ஹாய், நான் உங்க அபிஷேக். நாங்கள் இன்றைக்கு எங்க வந்திருக்கிறோம்டா, வயல்வெளிக்கு வந்திருக்கிறோம். உங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். பாருங்க, வயல்வெளிய பச்சை பசையிலண்டிருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கு. நீங்களும் பார்த்து மகிழுங்கோ.
இரு.
தன்னானே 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 தங்கம், தன்னானே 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 தங்கம், தையும் பிறந்தரம்மா தங்கம் பொழிந்தரம்மா, தையும் பிறந்தரம்மா தங்கம் பொழிந்தரம்மா, நெல்லும் விரைந்தரம்மா தேசம் மகிழ்ந்தரம்மா, நெல்லும் விரைந்தரம்மா தேசம் மகிழ்ந்தரம்மா, தன்னானே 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 தங்.